சந்திரகாந்தானனம் ராமம் அதீவ பிரியதர்சனம் ரூப ஔதாரிய குணைஹி பும்சாம் திருஷ்டி சித்தாபஹாரிணம். வால்மீகி பகவான் ஸ்ரீ ராமாயணத்தில் ராமனை வர்ணிக்கும் போது அவனுடைய முகத்தின் அழகு சந்திரனைப் போன்று இருக்கிறது என்று தெரிவிக்கிறார். சந்திரகாந்தானனம் ராமம், ஆனனம் என்றால் முகம். சந்திரனுடைய ஒளி பொருந்திய வடிவம் எப்படி இருக்குமோ அதை போன்ற ஒளியோடு குளிர்ந்த பார்வையோடு பக்தர்களுக்கெல்லாம் அருள்பாலிக்கும் கண்களோடு ராமன் இருக்கிறார். அவரை சேவித்தாலே அதீவ பிரிய தரிசனம், பார்ப்பவர்களுக்கு அதிகமான அன்பு அவரிடத்திலே ஏற்படுகிறது. கண்ட மாத்திரத்திலேயே மக்களுடைய மனதையும் கண்களையும் ராமன் கவர்ந்து விடுகிறார் என்று வால்மீகி பகவான் குறிப்பிடுகிறார். அப்படி சந்திரனைப் போன்ற முகமுடையவராக வர்ணிக்கப்பட்ட பகவான் அந்த பெயரோடேயே சோழ நாட்டு திருத்தலங்களில் ஒரு அழகான திவ்யதேசத்தில் காட்சி அளிக்கிறார். தற்போது அந்த திவ்யதேசத்தைத்தான் நாம் வந்து அடைந்திருக்கிறோம். இருபத்தி ஐந்தாவது திவ்யதேசமாக இந்த இடத்தை நாம் தரிசிக்கிறோம். இந்த ஊருக்கு தலைச்சங்க நான்மதியம் என்று பெயர் வழங்கப்படுகிறது. Thalaichangadu என்று சொன்னா இன்னும் பிரசித்தமா தெரியும். பாசுரங்களில் தலைச்சங்க நான்மதியம், நான்மதிய பெருமாள் என்றுதான் குறிப்பிடப்பட்டுள்ளார். ஆனால் இன்றைக்கு ஊரில் பார்த்தோம் என்றால் Thalaichangadu என்று காடு என்கிற பெயரோடு தான் இது வழங்கப்படுகிறது. இந்த ஊர் மிக பழமையான ஊர். தொன்று தொட்டு சோழர்களெல்லாம் இந்த இடத்தில் பல பெரிய உயர்ந்த காரியங்களை செய்திருக்கிறார்கள். இந்த ஊர் எங்கு இருக்கிறது என்று பார்த்தால் சீர்காழியிலிருந்து காரைக்காலை நோக்கி கிழக்கு கடற்கரை ஓரமாக பிரயாணிக்கும் போது பூம்புகார் என்கிற பிரசித்தமான பட்டணம் இருக்கிறதே, அந்த பூம்புகார் காவிரி பூம்பட்டினத்துக்கு மேற்கேதான் இந்த திவ்யதேசம் இருக்கிறது. தலைச்சங்கானம் என்று சங்க இலக்கியத்திலேயே குறிப்பிடப்பட்ட நூல். ஸ்தல புராணம் வடமொழி நூல்களிலே பார்க்கிறோம். ஆனால் சில கோவில்கள் மிக பழமையானவை. சங்ககாலத்து இலக்கியங்களிலேயே குறிப்பிடப்பட்ட பல கோவில்கள் பகவானுக்கு திருமாலுக்கு இருக்கின்றன. அதிலே ஒன்று இந்த ஊர். ஆனால் சங்க இலக்கியத்தில் சொல்லும்போது தலைச்சங்கானம் என்றுதான் இந்த ஊர் குறிப்பிடப்படுகிறது. தலைச்சங்கம் அப்படின்னா என்ன? உயர்ந்த சங்குகளெல்லாம் இந்த இடத்திலே அந்த காலத்தில் வியாபாரம் செய்யப்பட்டனவாம். கீழே பூம்புகாருக்கு அருகில தானே இருக்கு. அப்ப இந்த இடத்துல மக்கள் கூடி பெரிய சந்தையாக என்னென்ன சங்கங்கள் எல்லாம் கிடைக்கின்றனவோ அந்த சங்குகளை எல்லாம் இங்கு வைத்துத்தான் வியாபாரம் செய்வார்களாம். அதனால தலைச்சங்கம், Thalaichangadu, Thalaichangkanam என்று இந்த ஊருக்கு பெயர் ஏற்பட்டுள்ளது. சிலப்பதிகாரம் என்று கொண்டாடுகிறோமே, அந்த சிலப்பதிகாரத்தில் ஒரு பாடலிலே தெரிவிக்கிறார், தாழ்நீர் வேலி தலைச்சங்கானத்து நான்மறை முற்றிய நலம்புரிக் கொள்கை மாமறை முதல்வன் மாடலன் என்போன் மாதவ முனிவன் மலை வலம் கொண்டு குமரியம் பொரு பெருந்துறை கொள்கையில் படிந்து அமர்முதல் பெயர் ஓன் என்று சிலப்பதிகாரம் தெரிவிக்கிறது. இந்த ஊரில் தலைச்சங்கானம் என்கிற ஊரில் மாடலன் என்று ஒருவர் இருந்தாராம். அவர் நான்கு வேதங்களையும் கற்றவர். நலம்புரி கொள்கை நான்மறை முற்றிய நாலு மறைகளையும் நன்றாக கற்றவரான ஒருவர் மாமறை முதல்வன் மாடலன் என்று குறிப்பிடப்படுகிறார். அந்த மாடலன் என்பவர் சொந்த ஊரு தலைச்சங்கானம், தாழ்நீர் வேலி தலைச்சங்கானத்து என்று இந்த ஊரை கொண்டாடுகிறார். இங்கு இருந்தவர் வடக்கு நோக்கி போய் அகஸ்திய முனிவருடைய மலை இருக்கிறதே, அந்த விந்திய மலையையே வலம் வந்து பிரதட்சிணம் செய்து கொண்டு கீழே குமரி வரை சென்று அங்கு நீராடி விட்டு திரும்பவும் தன்னுடைய உறவினர்களை காண்பதற்காக தலைச்சங்கானத்துக்கு வருகிறார் என்று இந்த பாடல் தெரிவிக்கிறது. அதான் பாருங்க, மா தவ முனிவன் மலை வலம் கொண்டு, மாதவ முனிவன் அகஸ்தியர் அவருடைய மலையை வலம் கொண்டு, அதுக்கு மேலே குமரி அம் பெருந்துறை கொள்கையில், குமரித்துறை கீழே வந்து குமரியிலே நீராடிவிட்டு திரும்பவும் தன்னுடைய ஊரை வந்து சேர்ந்தார் மாடலன் என்பவர் என்று அன்றைக்கே குறிப்பிடப்பட்ட ஒரு ஊர் தலைச்செங்கானம் என்று குறிப்பிடப்பட்டது. அது நாள் பொழுதில் மருவி Thalaichangadu, இந்த பகுதியே காடு, புறக்க திருவாலங்காடுன்னு இருக்கு, காடு காடு என்று பல ஊர்கள் இந்த இடத்திலே பெயரோடு காணப்படுகின்றன. அப்படி Thalaichangadu என்று இன்றைக்கு பிரசித்தமாக வழங்கப்படுகிறது. ஆனால் பாசுரங்களில் தலைச்சங்கம் Naanmadhiya Perumal என்றுதான் இவர் குறிப்பிடப்பட்டிருக்கிறார். அவ்வளவு தொன்மையான ஒரு ஊர். இதனுடைய பெருமை பிரம்மாண்ட புராணத்திலே குறிப்பிடப்பட்டுள்ளது. சந்திரனோடு தொடர்புபட்டது. மதியம் மதியம்னு சொன்னாலே சந்திரன்னு தெரியறது இல்லையோ? அப்ப நாள் மதிய பெருமாள் என்று பெருமாளுக்கு திருநாமம். அப்ப கண்டிப்பா சந்திரனோடு ஏதோ ஒரு தொடர்பு இருக்க வேண்டும். என்ன தொடர்புன்னு பார்ப்போம். சந்திரன் நேர தக்ஷ பிரஜாபதியிடம் சென்றார். உன்னுடைய மகளை எனக்கு கல்யாணம் செய்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். சரின்னு தக்ஷனும் ஒப்புக்கொண்டான். தக்ஷனுக்கு இருபத்தி ஏழு பெண்கள், நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழுன்னு சொல்றோமே, அந்த இருபத்தி ஏழு பேரும் தான் பெண் வடிவத்திலே தக்ஷனுக்கு பிறந்திருந்தார்கள். சரி, இருபத்தி ஏழு பேரையும் கல்யாணம் செய்து கொள்ளுகிறேன் என்று சந்திர பகவான் சொல்ல, அதனால்தான் நட்சத்திரங்களுக்கு பதி, நட்சத்திரங்களுக்கு கணவன் என்று சந்திரன் சொல்லப்படுகிறார். அப்படி கல்யாணம் பண்ணிண்டார். பண்ணா எல்லா மனைவிகளிடத்திலும் ஒழுங்கா நடந்துக்கணுமோ இல்லையோ, அனைவரிடத்திலும் அன்போடு இருக்க வேண்டும். இப்ப கண்ணன் பதினாறாயிரத்தி நூத்தி எட்டு பேரை கல்யாணம் பண்ணி கொண்டார். யாருக்கும் எந்த குறையும் வைத்தது கிடையாது.
எல்லாரோடையும் ஆனந்தமா அவரவர்களோடு குடும்பம் நடத்தி குழந்தை பெற்று தர்ம காரியங்களை செய்து விளையாடி எல்லாம் பண்ணி ஆனந்தமா கண்ணன் இருந்தாராம். நாரத பகவான் இதை பார்க்கறதுக்காகவே இறங்கி வந்தார் ஸ்வர்க்கத்திலிருந்து. பதினாறாயிரத்தி நூத்தி எட்டு வீடுகள், பதினாறாயிரத்தி நூத்தி எட்டு குளங்கள், பதினாறாயிரத்தி நூத்தி எட்டு தொண்டர்கள், பதினாறாயிரத்தி நூத்தி எட்டு மனைவிகள். கண்ணனும் பதினாறாயிரத்தி நூத்தி எட்டு வடிவங்களை எடுத்துக்கொண்டு அத்தனை பேரோடையும் நன்னா கிரகஸ்தாசிரம கடமைகளை நடத்தி கொண்டு இல்லற வாழ்க்கையில் ஆனந்தமாக இருந்தான் என்று பாகவத புராணம் தெரிவிக்கிறது. அதெல்லாம் சந்திரன் பண்ணல. ரோஹிணி என்பவள் ஒருவரிடத்தில் அதிகமான காதல் வைத்தார். மற்ற நட்சத்திரங்களை எல்லாம் புறக்கணித்து விட்டார். அவர்களுக்கு கோபம். நேர தகப்பனாரிடத்துல போய் புகார் பண்ண உடனே தக்ஷ பிரஜாபதி வெகுண்டு எழுந்து வந்து சாபம் கொடுத்தார். எப்ப ஒரு மனைவியினிடத்தில் நீ ஆசை வைத்தாய், மற்றவர்களை புறக்கணித்தாயே, உனக்கு க்ஷயரோகம் ஏற்படும். உன்னுடைய பெருமை, உன்னுடைய முகம், உன் அழகு நாளடைவில் குறைந்து கொண்டே போகும் என்று தக்ஷன் சாபம் கொடுத்து விட்டார். அந்த சாபத்திலிருந்து விடுதலை அடைவதற்கு என்ன வழி என்று தேடிக்கொண்டு சந்திரன் பல ஊர்களுக்கு வந்திருக்கிறார். அவருடைய சாபத்தை போக்கின பெருமாள் தான் இந்த ஊர் பெருமாள். சந்திர சாப ஹரன் என்று பெருமானுக்கு இந்த ஊரிலே திருநாமம் சொல்லப்படுகிறது. அதைத்தான் நான்மதிய பெருமாள். நாள் மதியம், நாள் மதியம்னா அன்னைக்கன்னைக்கு உதிக்கக்கூடிய பெருமை உடைய மதியம் சந்திரன் இருக்காரே, அவருக்கு அனுகிரகம் செய்தபடியாலே நான்மதிய பெருமாள். அப்ப Thalaichangadu ஊர் பேரு தலைச்சங்கம், நான்மதியம்னு பெருமானுக்கு பெயர். அதனால தலைச்சங்க நான்மதியம், தலைச்சங்க நான்மதியம் என்று அழைக்கப்படுகிறது. அப்ப சந்திரனுடைய சாபத்தை போக்கினார். இங்கு மட்டுமல்ல, பல இடங்கள்ல இதோடு தொடர்பட்ட கதை உண்டு. ஸ்ரீரங்கம் திவ்யதேசம் சேவித்தோமே, முதல் திவ்யதேசம், அங்க சந்திர புஷ்கரணின்னு இருக்கிறது. அங்கு வந்து நீராடி பகவானிடத்துல சந்திரன் பிரார்த்தித்தார். அடுத்தது திரு இந்தளூர், அடுத்து சேவிக்க போகிறோம். அங்க இந்து புஷ்கரணின்னு இருக்கு. இந்துன்னு சொன்னாலே சந்திரன். அங்கு சந்திரன் வந்து நீராடி பகவானிடத்துல பிரார்த்தித்தார். அதே போல இந்த ஊருக்கு வந்து சந்திர புஷ்கரணி என்று இப்போதும் புஷ்கரணி இருக்கிறது. அதில் நீராடி இந்த பெருமானை வணங்கி பிரார்த்தித்த போதுதான் பகவான் சந்திரனுடைய சாபத்தை போக்கி, கவலைப்படாதே, உனக்கு தேய்மானம் ஏற்பட்டாலும் மறுபடியும் வளர்ந்து விடுவாய், இப்படி வளர்பிறையும் தேய்பிறையுமாக இருப்பாய் என்று பகவான் அனுகிரகித்தாராம். அதனால நாள்மதிய பெருமாள் என்று பெருமானுக்கு பெயர் ஏற்பட்டது. சந்திரனுக்கும் எப்பவுமே நம்முடைய புத்திக்கும் ஒரு தொடர்பு உண்டு. அப்பப்ப இந்த பௌர்ணமி அமாவாசையெல்லாம் வரும்போதே புத்தி கொஞ்சம் நிறைய மாறுபடும். ஏன்னா சந்திரமா மனசோ ஜாதகா என்று உபனிஷத்தே தெரிவிக்கிறது. சந்திரன் பிறந்தது பகவானுடைய மனசிலிருந்து. அப்ப சந்திரன் என்கிற கோள் கிரகத்துக்கும் நம்முடைய மனசுக்கும் நெருக்கமான தொடர்பு உண்டு. அந்த சந்திரனுக்கேற்பட்ட வியாதியை பகவான் போக்குகிறார்னு சொன்னால் அப்ப நமக்கு இல்லாத வியாதியா? மனசுல காமம், குரோதம், லோபம், மோகம், பொறாமை, அது இது எத்தனை வியாதிகளை நாம வச்சுட்டு இருக்கோம். சந்திரனுடைய வியாதியை போக்கினவர் சந்திரனோடு தொடர்புபட்ட நம்முடைய மனசில் இருக்கிற வியாதிகளையும் போக்குவாரே. அதனால இந்த பெருமாளை வணங்குவது நம்முடைய மனதை தூய்மையாக்கும், ஒருமித்து அவரை நினைப்பதற்கு உதவும். அதனால நாள்மதிய பெருமாள். இன்னொரு ஒத்துமையும் சொல்லலாம், பகவானே நாள்மதியம். எப்படி ஒரு சந்திரன் வட்டமான வடிவத்தில் வெளுப்பான ஒளியோடு பார்ப்பவர்களுக்கு குளிர்ச்சி அளிக்கிறாரோ இல்லையோ, சூரியனை பார்த்தா உடம்பு கொதித்து போகும், சந்திரனை பார்த்தோம் என்றால் குளிர்ச்சி ஏற்படுகிறதே. பகவானுடைய திருமுக மண்டலமே அப்படித்தான். சந்திரகாந்தானனம் ராமம்னு பார்த்தோமே, அவர் திருமுகத்தை சேவித்தாலே நமக்கு இருக்கிற வெப்பமெல்லாம் தணிந்து போகும், உலகத்தில் பட்ட துன்பமெல்லாம் நம்மை விட்டு ஓடிவிடப் போகிறது. அப்படி அழகான வடிவம் திருமுகத்தோடு பகவான் இருக்கிறாரோ இல்லையோ, அதனாலே நான்மதிய பெருமாள் என்றும் பெயர் கொள்ளலாம். மூலவருக்கே இந்த ஊரில் நான்மதிய பெருமாள்னு பெயர். அழகான திருவுருவத்தோடு ஸ்ரீதேவி பூதேவி நாச்சியார்கள் ரெண்டு புறங்களில் இருக்கிறார்கள். நடுவுல பகவான் இருக்கார். ஒரு கையிலே அபயஹஸ்தம், மற்றொரு கையை இடுப்புக்கு கீழே கட்டிஹஸ்தத்திலே வைத்துக் கொண்டிருக்கிறார். சங்க சக்கரங்களை ஏந்தி கொண்டு ரெண்டு பக்கம் ஸ்ரீதேவி பூதேவி நாச்சிமார்களோடு பகவான் மூலவரை இங்கு சேவித்துக் கொள்ளுகிறோம். நான்மதிய பெருமாள். மதிங்கிற வார்த்தையே பாருங்க, மதிக்கு சந்திரனும் பொருளுண்டு, மதிக்கு மனசுன்னு பொருள் உண்டு இல்லையோ. நம்முடைய மதியையும் அடக்கி ஆளக்கூடியவர், தானே சந்திரனைப் போல் இருக்கக்கூடியவர். முளைத்தெழுந்த திங்கள் தானாய் என்று திருமங்கையாழ்வாருடைய பாசுரம். சந்திரன் எப்படி முதல்ல உதிக்கிறார், அப்புறம் வளர்ந்து வளர்ந்து மேலே போறார், அப்புறம் பிரகாசமா வானத்துல தெரிகிறாரே, அதை போல பகவான் பிரகாசமான திருமேனியோடு இருக்கிறார், குளிர வைக்கிறார். அதெல்லாம் பார்த்துத்தான் நான்மதிய பெருமாள் என்று ஆழ்ந்து அழைக்கப்படுகிறார். ஆண்டாளுடைய பாசுரம் கதிர் மதியம் போல் முகத்தான். முதல் பாசுரத்தில் பாடுறாளோ இல்லையோ, மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் பாசுரத்தில் யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான். கதிர்னா சூரியன், மதியம்னா சந்திரன், ரெண்டு பேரை போலவும் பகவானுடைய முகம் இருக்குமாம். சூரியனை போலன்னு சொன்னால் விரோதிகளை சுட்டி எரித்து விடுவார். சந்திரனைப் போல் என்றால் பக்தர்களை குளிர வைத்து அனுகிரகம் செய்ய போகிறார். இந்த பண்புகளோடு பெருமான் இருக்கிறபடியாலே நான்மதிய பெருமாள் என்று இந்த ஊரிலே வழங்கப்படுகிறார். அவரை வந்து சேவிக்க வேண்டும். ரொம்ப ஏகாந்தமான க்ஷேத்திரம். பல நாட்களாக பகவான் தனிமையிலேயே இருக்கிறார். எல்லாரும் வரணும். இதை போல இருக்கிற ஏகாந்த திவ்யதேசத்துக்கு வந்து பகவானை சேவித்து ரெண்டு நாள் அருகிலே தங்கி நம்மால முடிந்த கைங்கரியத்தை செய்தால் அப்பதானே பகவானுக்கு உண்மையான ஆனந்தம். பெரிய கூட்டம் பல திவ்யதேசங்கள் இருக்கலாம், அங்கு போனாலும் பகவான் ஆனந்தப்படுவார். ஆனா யாரும் இல்லாத போதுதான் ஒரு நெருக்கத்தை நம்மால் அனுபவிக்க முடியும். திருமலைக்கு திருப்பதிக்கு போறோம், எத்தனை முறை போனாலும் போரும் என்கிற எண்ணமே வராது. ஆனால் அங்க பகவானுக்கு நிறைய பேர் இருக்கா. இப்ப லக்ஷ்மணன் ராமனுக்கு கைங்கரியம் பண்ணார். எதனால ஏற்றம்? அயோத்தியில் இருந்த போது கைங்கரியம் பண்ணதால் அல்ல. அதுக்கு பத்து வேலைக்காரர்கள் நூறு வேலைக்காரர்கள் இருப்பார்கள். காட்டில் யாரும் இல்லாத போது தனியா கைங்கரியம் பண்ணாரோ இல்லையோ, அதை போல தனிமையில் இருக்கும் பெருமானுக்கு ஏகாந்த திவ்யதேசங்களில் கைங்கரியம் செய்ய வேண்டும். அப்படித்தான் இந்த ஊர் ரொம்ப ஒதுக்குப்புறமானது. நல்ல வசதிகள் எல்லாம் இருக்கு, குறைச்சல் கிடையாது.
ஆனால் அனைவரும் போய் பகவானை தரிசிக்க வேண்டும். நான்மதிய பெருமானுடைய குளிர்ந்த கட்டாட்சத்தை பெற்று நம்முடைய தாபமெல்லாம் போகணுமல்யோ. தாபத்ரய ஆதுரைஹி அமிர்தத்வாய சயேவ ஜிக்ஞாஸ்யா. சுவாமி ராமானுஜர் தன்னுடைய ஸ்ரீபாஷ்யத்தில் எழுதுகிறார். இந்த உலகத்தில் என்ன நாமெல்லாம் ஆனந்தமாவா இருக்கும்? மூன்று விதமான தாபங்கள், வெப்பங்கள். நாம் பண்ண பாபம் நம்மளை படுத்துறது, சுத்தி இருக்கிற பாம்பு, தேளு, பூரான், அது இது, நத்தை, அடு, இதெல்லாம் நம்ம ஜீவராசிகள் படுத்துகின்றன. மூணாவது தெய்வங்கள். திடீர்னு ஆழிப்பேரலை சுனாமின்னு வருது, திடீர்னு எர்த்துக்குவேக்கு பூகம்பம்னு வருது, எல்லாம் நம்மளை கட்டப்படுத்துறதோ இல்லையோ. அப்ப நாம பண்ண தப்புனால கட்டப்படுறோம், மற்ற ஜீவராசிகள்னால கட்டப்படுறோம், தேவர்களின் காரணமாக கட்டப்படுகிறோம். இப்படி தாபங்கள், தாபத்ரயம் என்று தெரிவிப்பார்கள். ஆத்தியாத்மிகம், ஆதி பௌத்திகம், ஆதி தெய்வீகம் என்று பெயர். மூன்று விதமான தாபங்களில் கொதித்து போயிருப்பவனுக்கு வேறு வழியே கிடையாது. நான்மதிய பெருமானுடைய முகம், அவருடைய கட்டாட்சம் கிடைத்தால் மட்டும்தான் இதிலிருந்து வெளிவந்து நாமும் ஆஸ்வாசப்படுத்தி கொள்ள முடியும். அப்ப கண்டிப்பா இந்த ஊருக்கு வந்து அனைவரும் சேவிக்க வேண்டிய பாக்கியத்தை பெற வேண்டும். மூலவரை சேவித்திருக்கிறோம். இன்னும் உற்சவர், தாயார், ஆழ்வார் ஆச்சாரியர்கள் மத்தமுண்டான சன்னதிகளை அடுத்த பகுதியிலே சேவிப்போம்.